ஓனர் அங்கே இருக்கார், ஏன் பின்னாடியே அப்போலேருந்து பின்னாடியே வந்துட்டுருக்காரு. என்ன விஷயம்னு தெரில. சோலோவாக அப்படியே போய்கிட்டு மூங்கில் காடுகளேன்னு சொல்லிட்டு சாங்கை அப்படியே ஹெட்ஃபோனில் போட்டு கேட்டு செம்மையாக வைப் பண்ணிட்டு போகலாம். அந்த இருங்க, நான் டச் பண்ணி பார்க்குறேன். நீங்கள் டச் பண்ணுறது கேமராலேயே பட மாட்டேங்குது. கோபம் அதான் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம நேச்சர்கிட்ட வெளிப்படுத்தணும்னா அது நம்மளுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுன்னா, நம்மக்கிட்ட இருந்த மொத்த நெகட்டிவும் எடுத்துகிட்டு நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அதை விட பல மடங்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். என்கிட்ட இருக்க கோவத்தை வந்து நான் ஷவுட் பண்ணி அந்த நேச்சருக்கு நான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா மோகினி வாட்டர் ஃபால் ஏன் இந்த பேர் வச்சாங்க எனக்கு சத்தியமாக தெரியாது. பட் இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம். அதோட விஷுவல்ஸே வேறு லெவலுங்க. ஆனால் எனக்கு ஃபோன் வீடியோஸில் அந்தளவுக்கு தெரியுமான்னு தெரில. மாதிரி வச்சு உள்ளெல்லாம் போய் நடந்து போகிற மாதிரி பார்க்குற மாதிரி இல்லாமல் எப்படி நேச்சுரலாக இயற்கையாக எப்படி அமைஞ்சிருக்கோ அதே மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு லேக் வியூ மாதிரி தான் ஒன்று, அதான் பார்க்க போகிறோம்.